Siva திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பால். தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பால். ஆராதுமை முலைப்பால் உண்ட பாலன் அறையில் கட்டும். ஆராதுமை முலைப்பால் உண்ட பாலன் அறையில் கட்டும். சீராவும் கையில் சிறுவாழும் வேலும் எல் சிந்தையவே. ஏ சீராவும் கையில் திருவாழும் வேலும் எல் சிந்தையவே. வாராதகல் அந்தகா வாராதகல் அந்தகா வந்த போதுயிர் வாங்குவனே. சீராவும் கையில் திருவாழும் வேலும் எல் சிந்தையவே. வாராதகல் அந்தகா வந்த போதுயிர் வாங்குவனே உயிர் வாங்குவனே. ஏ ஏ.
81வது திருப்பாடல்.
யமனை விரட்டக்கூடிய பாடல். விரட்டுவது மட்டுமல்ல, வெருட்டுவதும் கூட. அந்தகா, நீ வந்தால் உன் உயிரை நான் வாங்கி விடுவேன். அவன்தான் உயிரை வாங்க வர்றவன். இவர் என்ன சொல்றார் தெரியுமா? நீ வந்தால் யமனே உன் உயிரை நான் வாங்கி விடுவேன். ஏன் தெரியுமா? முருகப்பெருமான் எங்கிட்ட உட்கார்ந்து இருக்கார். அவர் எப்படி உட்கார்ந்து இருக்கார் தெரியுமா? குருவாள், சிறுவாள், வேலாயுதம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை. ஆனாலும் இத்தனையோட உட்கார்ந்து இருக்கார். எங்கிட்ட வராதே, வந்த உயிரை நான் வாங்கி விடுவேன். தாராகணமெனும் தாய்மார் அறுவர் தருமுலைப்பால் ஆராது உமை முலைப்பால் உண்ட பாலன். அறையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே. அந்தகா யமனே, தாராகணம் எனும் நட்சத்திர கூட்டம் என்கின்ற தாய்மார் அறுவர், கார்த்திகை பெண்கள் 6 பேர், முளைப்பால் ஆறாது அவர்கள் பாலை உண்டது போதாது என்று உமை முளைப்பாலும் உண்டவன் எம்பெருமான். அவன் பாலன். அவன் அறையிலே கட்டும் சீரா உடைவாள், கையில் சிறுவாள், திருக்கரத்தில் ஒரு சிறுவாள், வேல் இதோடு வந்து நிற்கிறான், என் மனத்திலே நிற்கிறான். நீ வராதே, வந்தால் உயிரை வாங்கி விடுவேன். எம்பெருமான் முருகக் கடவுள் கருணையினாலே கார்த்திகை பெண்களுக்கு 6 உருவத்தோடு காட்சி கொடுத்தார். 6 பேரும் பால் கொடுக்க ஆசைப்பட்டார்கள். எம்பெருமான் 6 உருவத்தோடு காட்சி கொடுத்தான். மறைகளின் முடிவால் வாக்கால் மனத்தினால் அளக்கொணாமல் நிறைவுடன் யாண்டுமாகி நின்றிடும் நிமலமூர்த்தி ஆறுமுக உருவாய்த் தோன்றி அருளொடு சரவணத்தின் வெறிகமழ் கமலப்போதில் வீற்றிருந்தருளினானே. சாற்றரும் சரவணத்தில் சண்முகத்து ஒருவனாகி வீற்றிருந்தருளுகின்ற விமலன் ஓர் குளவி போல தோற்றினன் அவனுக்கு உங்கள் துணை முலை அமுதம் ஊட்டி போற்றுதிர் நாளும் என்ன நன்றெனப் புகன்று வந்தார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குழந்தையாக இருக்க சிவபெருமான் இந்த குழந்தைக்கு பாலூட்டுங்கள் என்று சொல்ல கார்த்திகை மாதர் 6 பேரும் பாலூட்டினார்கள். ஒருவருக்காக அல்லாமல் 6 பேருக்காகவும் ஆறுருவம் எடுத்துக் கொண்டான். என்ன தெரிகிறது? வேண்டிய வரமளிக்கும் வித்தகன் என்று தெரிகிறது. அடியவர் இச்சையில் எவையவை உற்றன அவை தருவித்தருளும் பெருமாள் என்று தெரிகிறது. அதுவும் போதாதென்று தாய்முலைப்பால் உண்டான், ஞானத்தை பெற்றுக் கொண்டான். ஆதிநாயகன் தாய்முலைப்பால் உண்டான். அவன் உடைவாளோடு இருக்கிறான். ஒரு ஆயுதம் போதும், அவனுக்கு ஆயுதமே வேண்டாம். இப்பொழுது உடைவாள், சிறுவாள், ஞானவேல் ஆகியவற்றோடு இருக்கிறான். யமனே, எல்லோரையும் போல என்னை நினைக்காதே. எல்லோர் உயிரையும் பிரிக்கும் நீ என்னிடம் வந்தால் உன்னுயிர் போய்விடும், எச்சரிக்கை என்கிறார் இந்த பாடலில் அருணகிரியார்.
தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாழ் இணைக்கே. தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாழ் இணைக்கே. புகட்டி பணிய பணித்தருளாய். தாழ் இணைக்கே புகட்டி பணிய பணித்தருளாய். புகட்டி பணிய பணித்தருளாய். புண்டரீகனண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டி. முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டி. பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூரபயங்கரனே. பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூரபயங்கரனே. சூரபயங்கரனே. ஏ.
82வது திருப்பாடல். உன் தாளில் பணிய வேண்டும் பெருமானே என்று பிரார்த்தனை செய்வது 82வது திருப்பாடல். இறைவா, உன் தாளிணையில் என் நெஞ்சை வைக்க வேண்டும். கடப்ப மலர் மாலையை மட்டுமா வைப்பது? என் நெஞ்சையும் சேர்த்து உன் திருத்தாளில் வைக்க வேண்டும் என்று கேட்பது இந்த பாடல். தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாழ் இணைக்கே புகட்டிப் பணியப் பணித்தருளாய். புண்டரீகன் அண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டி பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே. புண்டரீகன்னா தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய பிரமதேவன். அவனுடைய உலகம் இந்த அண்டம். அண்டமுகத்தை பிளந்து அதுவரை ஓங்கி நின்று அமராவதியை முட்டும்படி எட்டிச் சென்று ஆண் யானை போல் போர் புரிந்த சூரன். அந்த சூரனை வென்றவன் சுப்பிரமணியன். ஆண் யானை போல் போர் புரிந்த நிட்டூரன், கொடுங்குணமுடைய சூரன், அவனுக்கு பயங்கரன், சூரனுக்கு பயத்தை உண்டாக்கிய பெருமானே. தகட்டில் சிவந்த, தகடுன்னா இலை, இலைகளோடு கூடி சிவந்த நிறமுள்ள கடம்பை, கடப்ப மாலை, கடப்ப மலர் மாலையையும் நெஞ்சையும் உன் தாளிணைக்கே புகட்டி உன் திருவடியில் சேர்த்து பணிய வணங்குமாறு பணித்தருள்வாய், எனக்கு கட்டளையிடுவாய்.
காலுக்கணிகலம் வானோர் முடியும் கடம்பும். தேவர்களுடைய கடப்ப மாலை, நாம் கொடுத்த கடப்ப மாலை அவன் திருவடியில் இருக்கிறது. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் என்பார் அப்பர் சுவாமிகள். ஆண்டவன் திருவடியில் பூ வைக்க வேண்டும். புண்ணியஞ் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. அண்ணல் அது கண்டு அருள் புரியாதிருக்கும் எண்ணிலி பாவிகள் எம்மான் இறைவனை நன்ன அறியாமல் நழுவுகின்றாரே என்கிறார் திருமூலர். நெஞ்சையும் வைக்க வேண்டும், அதுதான் முக்கியம். பூவை வச்சா பத்தாது. கானுறு கோடி கடிகமழ் சந்தனம் வானுறு மாமலர் இட்டு வணங்கினும் ஊனினை நீக்கி உண்பவர்க்கல்லது தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே திருமூலர். அது என்ன ஊனினை நீக்கி உடம்புங்கிற நினைப்ப விட்டு மனசு இறந்த நிலையில் எல்லாத்தையும் அவன் திருவடியில் சார்த்த வேண்டும். திருவெண்காடராகிற பட்டினத்தடிகள் போதும் பெறாவிடில் பச்சிலை உண்டு புனல் உண்டு எங்கும் ஏதும் பெறாவிடில் நெஞ்சுண்டு இன்றே இணையாகச் செப்பும் சூதும் பெறாமுலை பங்கர் தென் தோணி புரேசர் வண்டின் தாதும் பெறாத அடித்தாமரை சென்று சார்வதற்கே என்று பேசுவார். பூ இல்லைன்னா பச்சிலை இருக்கு, தண்ணி இருக்கு, அட ஒண்ணும் இல்லைன்னா என் மனசு இருக்கு, இந்த நெஞ்சை அர்ப்பணிக்கிறேன், அது போதும். அந்த பெருமாடத்திலே இப்படி அர்ப்பணிக்க வேண்டும். அவன் சூரனுக்கு பயத்தை கொடுத்தவன். சூரபயங்கரனே, அடியேனது நெஞ்சையும் கடப்ப மலரையும் உன் திருவடியில் சூட்ட அருள் புரிவாயாக என்று வேண்டுவது இந்த திருப்பாடல்.
தேங்கிய அண்டத்து இமையோ சிறைவிடச் சிற்றடிக்கே. தேங்கிய அண்டத்து இமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே. புங்கழல் கட்டும் பெருமாள் கலாபப்புரவி மிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தளம். முறிந்தது சூரன் தளம். புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தளம்.
தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. ஆ ஆ ஆ
83வது திருப்பாடல் முருகப்பெருமானுடைய பேராற்றலை காட்டக்கூடிய திருப்பாடல். அவன் வேலை ஏவினானாம், 8 குன்றங்களும் வழிவிட்டன. தேங்கிய அண்டத்து இமையோர் சிறைவிட சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமான். கலாபப் புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தளம். தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. செல்வம் நிறைந்த வானுலகம், அந்த தேவர்கள் சிறைப்பட்டார்கள். விடுவிப்பதற்காக எம்பெருமான் மயிலின் மீது தாங்கி நடந்தானா, சூரன் தளம் முறிஞ்சிதான். வேலை அனுப்பினானா, 8 குன்றங்களும் வழிவிட்டனவாம். இது அவன் புகழ். தேங்கிய அண்டத்து இமையோர், செல்வம் தேங்கி நிற்கக்கூடிய வானுலகத்திலே வாழக்கூடிய இமையோர் சிறைவிட அவர்கள் சிறையை நீக்கும் பொருட்டு சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமான். அவன் யாரு? சிறிய திருவடிகளை உடையவன். அதிலே வீரக்கழலை அணிந்தவன். பூங்கழல் கட்டும் பெருமான். கலாபப்புரவி மிசை, கலாபம்னா மயில், புரவின்னா குதிரை, இவனுக்கு மயில்தான் குதிரை, ஆடும் பரிவேல் என்பது போலே அந்த கலாப புரவி மிசை தாங்கி நடக்க, அதன் மீது ஏறி நிற்க என்ன ஆயிற்று? முறிந்தது சூரன் தளம். சூரன் தளம் முறிந்தது. தனிவேல் வாங்கி அனுப்பிட குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. ஆறுமுகப் பெருமான் அமரர் சிறையை மீட்கும் பொருட்டு திருவடியில் வீரக்கழலை அணிந்தான். மயிலில் புறப்பட்டான். சூரன் சேனை முறிபட்டது. வேலை ஏவினான், மலைகள் எட்டும் விலகி வழிவிட்டன என்று அவனுடைய பெருமையை குறிப்பிடுகிறார். அவன் ஆற்றலை பேசுகிறார் அருணகிரியார்.
மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும்.
மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியே. கைவரும் தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதற பழகி நிற்கும். பைவரும் கேளும் பதியும் கதற பழகி நிற்கும். கைவரும் கைவிட்டு மெய்விடும் போதும் அடைக்கலமே. கைவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே, உன் அடைக்கலமே, உன் அடைக்கலமே. ஏ ஏ.
84வது திருப்பாடல். ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டிய சில பாடல்களில் இதுவும் ஒன்று. முருகா, யமன் வரும்பொழுது என்னை காப்பாற்ற வேண்டும். நம்ம நிறைய ஏற்பாடு பண்றோம். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அதுக்கு சொத்தை சேர்க்கிறோம். குழந்தை பிறக்குமா இல்லையான்னு தெரியாது. பெண் குழந்தை பிறந்துட்டா என்ன பண்றதுன்னு அதுக்கு நகையெல்லாம் வாங்கி வைக்கிறோம். பெண் குழந்தை பிறக்குமான்னு தெரியாது. தெரியாததுக்கெல்லாம் இவ்வளவு ஏற்பாடு பண்றமே. நமக்கு தெரிஞ்சது ஒண்ணு இருக்கே. வந்தவன் ஒரு நாளைக்கு போகத்தான் வேணும். தனியாத்தான் வந்தான், தனியாத்தான் போக போறோம். அந்த நிகழ்ச்சி நிச்சயம் அல்லவா? நிச்சயமில்லாததுக்கெல்லாம் இவ்வளவு ஏற்பாடு செய்யக்கூடிய நாம் நிச்சயமான மரணத்துக்கு என்ன ஏற்பாடு செய்தோம்? இப்பொழுது பேசுகிறார் அருணகிரியார். அப்பா, உன் பெருமையை பேசுவதன்றி எனக்கு வேற ஒன்னும் தெரியாதையா. ஒரு காலத்திலே நாம் படிச்ச படிப்பு போயிடும். துன்பப்படக்கூடிய சுற்றத்தார் விலகிப் போவார்கள். எல்லோரும் கதறுவார்கள். 5 பேரும் கைவிடுவார்கள். மெய்விடும் போது வேற யாரும் அடைக்கலம் இல்ல. எம்பெருமானே, நீதான் அடைக்கலம். கழுத்திலே நீலத்தை உடையவன் சிவபெருமான். உலகத்தை காப்பாற்றுவதற்காக, அண்டத்தை காப்பாற்றுவதற்காக நஞ்சை உண்டானே பெருமான், என்னை காப்பாற்றுவதற்காக அவன் மகன் நீதான் அருள் புரிய வேண்டும் என்கிறது இந்த அடைக்கலப் பாடல். மைவருங்கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவருந்தொண்டு. கைவருந்தொண்டுன்னா பழகிப்போன தொண்டு. கைவருந்தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன்னடைக்கலமே.
திருவாசகம் அடைக்கலப்பத்து மாதிரி இந்த பாட்டு. மைவருங்கண்டத்தர், எம்பெருமான் கழுத்திலே நீலத்தை உடையவர். அமிர்தத்தை அருந்திய அமரர்கள் கூட ஒரு காலத்தில் மடியலாம். நஞ்சை அருந்திய சிவபெருமான் மடிய மாட்டார். திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று ஜெபித்து இளமையை வெற்றி கண்டவர் அடியார்கள் சிறந்த திருநீலகண்டம். அந்த பெருமானுடைய மைந்தனே, மைந்தன்னா வலிமை உள்ளவன் அர்த்தம். சிவனுக்குரிய வலிமை பெற்ற பெருமானே, சிவன் பிறவாதவர் இரவாதவர், நீதான் சிவபெருமான், சங்கரன்தான் சண்முகன், பெம்மான் முருகன் பிறவான் இரவான். எனவே எம்பெருமானே, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். வெண்ணையும் நெய்யும் வேற இல்லை, ஒண்ணுதான். இஞ்சியும் சுக்கும் வேற இல்லை, தங்கமும் நகையும் வேற இல்லை. எம்பெருமானே, நீ தகப்பன் சுவாமி. மை வருங்கண்டத்தர் மைந்த கந்தா. கந்தன்னா பகைவர்களுடைய ஆற்றலை வற்றச் செய்பவன் அர்த்தம். உன்னை வாழ்த்துறதை தவிர எனக்கு வேற ஒன்னும் தெரியாது, அதுதான் எனக்கு பழகி போச்சு. இது கைவரும் தொண்டு. கந்தனுங்கிற திருநாமம் முருகனுங்கிற திருநாமம் மாதிரி உயர்ந்தது. அதனாலதான் கந்த புராணம், கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, கந்தர் சஷ்டி கவசம் எல்லாம் கந்தன்னே வரும். ஏன்? நமக்கு பற்றுக்கோடு அவன்தானே. கந்துன்னா பற்றுக்கோடு, எல்லோருக்கும் பற்றுக்கோடானவன் பெருமானே. அந்த பெயரை சொல்ல வேண்டும். மை வருங்கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன். இதான் எனக்கு தொண்டு, வேற ஒண்ணு எனக்கு தெரியாது. ஒரு காலத்திலே நாம் படிச்ச படிப்பு போயிடும். பை வரும் பையின துன்பம், துன்பத்தை உடைய சுற்றோர் சுற்றத்தார் உயிர் பிரியும் போது கைவிட்டு போய்விடுவார்கள். கட்டி அணைத்திடும் பெண்டீரும் மக்களும் காலத்தச்சன் வெட்டி முறுக்கி மரம்போல் சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முழக்கி அழுவார் மயானங்குறுகி அப்பால் எட்டி அடி வைப்பரோ இறைவா கச்சி ஏகம்பனே என்பது பட்டினத்தார் வாக்கு. எல்லாரும் வீட்டோட போய்விடுவார்கள். பதியும் கதற, பதியின்ன ஊர், ஊர்ல உள்ள மக்கள் எல்லாரும் கதறுவார்கள். நான் கடைசி காலத்திலே துணை இல்லாம இருப்பேன், எந்த பற்றும் இல்லாம இருக்கணும் சாமி. என் பெற்ற தாயரும் என்னை புணமென்றிகழ்ந்து விட்டார், பொன் பெற்ற மாதரும் போ என்று சொல்லி புலம்பி விட்டார், கொன் பெற்ற மைந்தரும் பின்வலம் வந்து குடமுடைத்தார், உன்பற்றொழிய ஒரு பற்றுமில்லை உடையவனே என்பது மாதிரி இது பட்டினத்தார் வாக்கு. அருணகிரியார் அப்படியே பாடுகிறார். பட்டினத்தார்க்கு பின்னாலே வந்தவர் அருணகிரியார். பழகி நிற்கும் ஐவரும் கைவிடுவார்கள், மெய்விடும் போது உன் அடைக்கலம். வேற யாரும் அடைக்கலமில்லை.
மாணிக்க வாசக சுவாமி அடைக்கலப்பத்திலே பாடுறார். பிரிவரியா அன்பர் நின் அருள் பெய்கழல் தாளிணை கீழ் மறிவரியா செல்வம் வந்து பெற்றார். உன்னை வந்திப்பதோர் நெறியறியேன், நின்னையே அறியேன், நின்னையே அறியும் அறிவறியேன், உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருவாசகத்திலே அது அடைக்கல பாடல். கந்தர் அலங்காரத்திலே இந்த 84வது அடைக்கல பாடல். இந்த பாடல் ஆலமுண்ட நீலகண்டன் பிள்ளையே, உன்னை துதிக்கும் தொண்டை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஆவி பிரியும் போது என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்கக்கூடிய கட்டாயமான அவசரமான அவசியமான பிரார்த்தனை இந்த பாடல்.
காட்டில் குரத்தி பிரான், காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டில், காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டில் வீட்டில் புகுதல் மிக எளிதே. வீட்டில் புகுதல் மிக எளிதே. விழிநாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே, மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே, சாதிக்கும் யோகிகளே. ஏ.
85வது திருப்பாடல். யோகிகளுக்கெல்லாம் உபதேசம். யோகிகளே, மூச்சை பிடிக்கிறீர்களே, பிராணவாயு வேறு எங்கும் ஓடாமல் செய்கிறீர்களே, கண் பார்வையை நாசு நுனியில் ஆக்ஞாஸ்தானத்தில் வைக்கிறீர்களே, மூலக்கனலை மூழ்விக்கிறீர்களே, கபாலத்துக்கும் மூலாதாரத்திற்கும் நேரே பொருந்துமாறு சுவாசத்தை உள்ளே உலாவச் செய்கிறீர்களே, இவ்வளவு கஷ்டப்பட வேண்டுமா? காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டினால் எளிதாக வீட்டுக்கு போய் சேரலாமே. வீடுன்னா என்ன? இறைவன் திருவடி. படுவது பாடு, கெடுவது கேடு, தொடுவது தோடு, விடுவது வீடு. அது கிடைத்து விடும் என்கிறது இந்த பாடல். காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டில் வீட்டில் புகுதல் மிக எளிதே. விழிநாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே.
விழி நாசி வைத்துன்னா கண் பார்வையை நாசி நுனியில் வைத்து, நாசி நுனின்னா ஆக்ஞாஸ்தானம், கண்ணு நெற்றிக்கு நேரே புருவத்திடைவெளி உற்றுற்று பார்க்க உணர்வுறும் மந்திரம் என்பது திருமந்திரம். கண் பார்வையை நாசி நுனியில் வைத்து மூட்டி மூலக்கனலை மூளச் செய்து கபாலம் மூலாதாரம், கபாலத்துக்கும் மூலாதாரத்துக்கும் நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டி நேரே பொருந்துவது மாதிரி சுவாசத்தை உள்ளே உலாவச் செய்து எங்கும் ஓடாமல் பிடித்து பிராணவாயுவை ஓடாமல் கும்பகம் செய்து சாதிக்கும் யோகிகளே. காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டினால் வீட்டில் புகுதல் மிக எளிது. ரெண்டு வழி, ஒன்னு விதி மார்க்கம், இன்ன ஒன்னு அன்பு மார்க்கம். விதி மார்க்கம் என்பது ஆண்டவனுக்குரிய செயல்களை செய்வது. அன்பு மார்க்கம் என்பது ஆண்டவன்பால் அன்பு செலுத்துவது. விதி மார்க்கம் தெய்வ யானை. இந்த இரண்டாவது அன்பு மார்க்கம் வள்ளி நாச்சியார். கடமைகளை செய்வது, சரியை கிரியை, இதெல்லாம் விதி மார்க்கம். அன்பினாலே ஆண்டவனை வணங்குவது அது அன்பு மார்க்கம். விதி மார்க்கம் தெய்வ யானை, அன்பு மார்க்கம் வள்ளி. தெய்வ யானை முருகனை நாடி வந்தாள், அன்பாகிற வள்ளியைத் தேடி முருகன் போனான். காடும் புனமும் கமழும் கடலே மதிவானுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. எது சௌகரியம்? அன்பு மார்க்கம் சௌகரியம். காட்டில் குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டினால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். மற்ற இடங்களில் செல்லாமல் அவன் திருவடியில் கருத்தை புகட்ட வேண்டும். காடே திரிந்தென்ன, காற்றே புசித்தென்ன, கந்தை சுற்றி ஓடே எடுத்தென்ன, உள்ளன்பிலாதவர் ஓங்கு விண்ணோர் நாடே இடைமருதீசர்க்கு மெய்யன்பர் நாரியர்பால் வீடே இருப்பினும் மெஞ்ஞான வீட்டின்பம் மேவுவரே. இடைமருதப் பெருமானுக்கு அன்பராயிருந்தால் வீட்டிலே பெண்களோடு இருந்தால் கூட மோட்சம் கிடைக்கும் என்கிறார் பட்டினத்து சுவாமி. அதைத்தான் இப்பொழுது நம்முடைய அருணகிரியார் பேசுகிறார். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் கானின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பறிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலையளித்திட்டு ஊன் வந்து உரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கடலே பாடுதுங்கான் அம்மானாய் என்பது மாணிக்கவாசகப் பெருமானுடைய திருவாசகம். மண் சுமந்தான் எம்பெருமான், பாண்டியனுக்காக புன் சுமந்தான், கண்ணப்பருடைய திருவடிகளை தலைமேல் ஏற்றான். இதெல்லாம் எதுனாலே? அன்பினாலே. இது போதும். நீங்கள் மூலாதாரத்து மூண்டழுகனலை காலால் எழுப்பி கஷ்டப்பட வேண்டாம். எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே, இறையன்போடு இருங்கள். இறையன்பில்லாமல் செய்யக்கூடிய சாதனை வீணாகப் போய்விடும். முருகன் மீது உங்கள் கருத்தை செலுத்துங்கள் என்பது இந்த பாடலின் திரண்ட கருத்து.